இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். கூலி இந்த படத்தோடைய இன்ட்ரோல் பிளாக் அப்படின்றது எப்படி இருக்கும்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துக்காக ஒரு டைட்டில் ப்ரோமோ வீடியோ ரெடி பண்ணோம். அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் ஃபோன் காலில் முடிச்சிடலாமா அப்படின்ற டைலாகை சொல்லுவார். இதுதான் இந்த திரைப்படத்தோட இன்ட்ரோல் பிளாக் அப்படின்றத ரிவீல் பண்ணியிருக்காரு. சியான் 64 இந்த திரைப்படத்தோட ஓவரால் ஸ்கிரிப்டை ரீசெண்ட் டைம்ஸில் பிரேம் முடிச்சிருக்காரு. சியான் விக்ரம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அந்த கதை விக்ரம் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே டைரக்டர் பிரேம் அவர்கள் 96 படத்தோடைய பார்ட் 2 கதையை முடிச்சு வச்சுருந்தாரு. அண்ட் அந்த திரைப்படம் இந்த சியான் 64 அப்படின்ற ப்ராஜெக்டை முடித்த உடனே ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. தனுஷுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். அவருக்கு நம்ம டீம் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடலாம். இது மட்டும் இல்லாமல் தனுஷ் அடுத்து தெலுங்குல ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்விசி தில்ராஜு தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாருன்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக ரீசெண்ட் டைம்ஸில் சாண்டி இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, லோகா அப்படின்ற ஒரு பொண்ணை வச்சு எழுதப்பட்ட சூப்பர் ஹீரோ கதை. இந்த கதையில் நான் வில்லனாக நடிச்சிருக்கேன். அண்ட் இந்த படம் ஒரு மலையாள படம். நம்ம தமிழ் சினிமா ஆக்டிங் அண்ட் மற்ற படங்களோட ஆக்டிங்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் மலையாளம் சினிமாவோட ஸ்டைலே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ன்றது சொல்லியிருக்காரு. தலைவன் தலைவி ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் 25 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்குன்றது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பாக இந்த படம் 80 கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணுன்ற டாக்ஸ் இருக்குது. லோகேஷ் கனகராஜ் ரீசெண்ட் டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி படம் கண்டிப்பாக என்னுடைய முந்தைய திரைப்படங்கள் மாதிரி ட்ரக்ஸை வச்சு இருக்காது. இந்த படம் முழுக்க முழுக்க ஹார்பர் மற்றும் வாட்சஸை பற்றி தான் இருக்க போகுது. அண்ட் இதில் பயங்கரமான ஒரு கேரக்டராக தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி பண்ணியிருக்காரு. அவருடைய கேரக்டர் தளபதி படத்தில் வர அவருடைய கேரக்டர் அப்படியே தான் நான் இங்கே ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி இந்த திரைப்படத்தில் அவருடைய ஸ்டைலையும் எல்லாரும் ரசிப்பாங்க, அவருடைய கேரக்டரையும் எல்லாரும் கொண்டாடுவாங்க. அண்ட் இந்த படம் கண்டிப்பாக லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்டாண்டலோன் படம். அண்ட் இந்த படத்துக்கு ஸ்டார்ட்டும் இருக்குது எண்டும் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காரு. ஜி பிரகாஷ் அடுத்து ஒரு புது படத்தில் கமிட் ஆயிருக்காரு. இந்த படத்துடைய வில்லனா பழம்பெரும் நடிகர் அப்பாஸ் நடிக்க போறான்ற டாக்ஸில் இருக்குது. அண்ட் இந்த படத்துடைய ஹீரோயினா கௌரி பிரியா ரீசெண்ட் டைம்ஸில் லவ்வர் அப்படின்ற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அவங்க நடிக்க போகிறாங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க திரைப்படம் ஜெயிலர் பார்ட் 2. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் சென்னை ஷெட்யூல் ரீசெண்ட் டைம்ஸில் முடிஞ்சிருக்கு. மீண்டும் இந்த படத்துடைய ஷூட்டிங் அடுத்த லொக்கேஷனில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஜனநாயகன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க போலீஸ் அண்ட் பொலிட்டிக்கல் ஸ்டோரியாக இருக்க போகுதுன்ற டாக்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்ருதி ஹாசன் ரீசெண்ட் டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கூலி திரைப்படத்தில் சத்யராஜ் அவர்களுடைய மகளாக தான் நடிக்கிறேன்.
நான் இனிமேல் அப்படின்ற சாங்கை பண்ணும்பொழுது தான் லோகேஷ் கனகராஜ் எனக்கு அந்த கேரக்டரை பற்றியும் கூலி படத்துடைய கதையை பற்றியும் நரேட் பண்ண ஆரம்பிச்சாருன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஜேசன் சஞ்சய் அண்ட் சந்தீப் கிஷன் இவங்களுடைய காம்பினேஷனில் ஒரு படம் ரெடியாக இருந்தது இல்லையா? அந்த படத்தை பற்றின ரொம்ப அழகான ஒரு ப்ரோமோவை ரீசெண்ட் டைம்ஸில் ஜேசன் சஞ்சய் ரெடி பண்ணியிருக்காரு. கூடிய விரைவில் அந்த படத்தை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அண்டு டூட் இந்த படத்தோடைய ஹீரோ பிரதீப் ரங்கநாதன் இந்த திரைப்படத்தில் ஒரு பயங்கரமான கேமியோவில் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தோடைய ரிலீஸை தீபாவளி பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.